இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருமண சீர்வரிசை காம்போ ஆஃபரில் இப்போ சூப்பரான காம்போ ஆஃபர் பண்ணிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 31 வரைக்கும் இந்த வரக்கூடிய திருமண சீர்வரிசை சீசன் வருது இல்லைங்களா, இந்த ஆவணி மாதத்தை முன்னிட்டு இந்த காம்போ ஆஃபர் பண்ணிடுவோம். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 பேர் படுக்கிற மாதிரி ஒரு மரக்கட்டில் கொடுக்குறோம் 10 வருஷம் கேரண்டியோட. அது போக ஒரு 5 இன்ச்சில் ஃபோம் பெட் 2 வருஷம் கேரண்டியோட கொடுத்துட்றோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டன் ஏசி 10 வருஷம் கேரண்டியோட ஒரு 1.5 டன் ஏசி ஒன்று கொடுத்துட்றோம். இது எல்லாமே இந்த திருமண சீர்வரிசையில் நீங்கள் என்னென்ன எடுப்பீங்களோ அதை நாங்கள் அப்படியே செட்டாக வச்சிருக்கிறோம். இது தனியாக எடுத்தீங்கன்னா இந்த செட்டு இந்த பாத்திர ஐட்டம் மட்டுமே 70,000 வரும். பட் இந்த பேக்கேஜில் நாங்கள் இந்த பாத்திரம் எடுத்துகிட்டு
சென்னை அண்ட் சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ ஆஃபரும் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. Which means Bajaj finance மூலமாக உங்களுக்கு இஎம்ஐ அரேஞ்ச் பண்ணி தராங்க.
இந்த ஆஃபர் வந்து ஜூலை 1லேருந்து செப்டம்பர் 31 வரைக்கும் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துன்னா இதில் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துட்றோம். WhatsAppல் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாலே ஒவ்வொரு ஆஃபரில் என்னென்ன பொருள் வருது லிஸ்ட்டோட கொடுத்துட்றோம். கடையோட லொக்கேஷன் அனுப்பிச்சிடுறோம். ப்ளஸ் இந்த வீடியோ கிளிப்ஸையும் அனுப்பிச்சிடுறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் நேரில் வர முடியாதவங்க வந்து ஆன்லைன்லேயே பார்த்து புக் பண்ணால் கூட வீடியோ காலில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும், வீட்டில் இறக்கிட்டு பேலன்ஸ் கொடுத்துருவோம். டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery தரோம். இந்த ஆஃபரை பார்த்து பயன்பெறுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது vignes tamizha, நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னையில் Mannivakkam இருக்க ஸ்மார்ட் ஃபர்னிச்சருக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இவங்களோட காம்போ ஆஃபர்ஸ் தான். எனக்கு பின்னாடி இருக்க காம்போஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், கல்யாண சீர்வரிசை காம்போவில் இவங்க எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். நிறைய காம்போஸ் வச்சுருக்காங்க. ஒரு பாத்திர பண்டத்துலேருந்து கட்டில் மெத்தை ஏசி வரைக்குமே இவங்களோட காம்போ ஆஃபரில் கவர் ஆகும். ஸோ வாங்க என்னென்ன காம்போ ஆஃபர்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். தென் கடையில் வேறு என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குங்கிறதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன் சார். ஸோ நம்ம ஸ்மார்ட் ஃபர்னிச்சரை பொறுத்த வரைக்கும் காம்போ ஆஃபர்னாவே பயங்கர ஹிட்டாக கொடுப்பீங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷம் என்ன காம்போ ஆஃபர் கொடுக்குறீங்கன்னு பார்க்க தான் ஆர்வமாக இருக்கும்.
சரி, இப்போ வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் வந்து smart furniture. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தாம்பரத்தில் Mudichur Road, அதாவது மண்ணிவாக்குங்கிற லொக்கேஷனில் இருக்குது. தாம்பரத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும் நம்ம கடைக்கு வர்றதுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட், வண்டலூர் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கடைக்கு 5 மினிட்ஸில் வரலாம். அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணாலே நம்ம கடையிலேருந்து வண்டி அனுப்பிச்சு பிக்கப் பண்ணிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருமண சீர்வரிசை காம்போ ஆஃபரில் இப்போ சூப்பரான காம்போ ஆஃபர் பண்ணிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 31 வரைக்கும் இந்த வரக்கூடிய திருமண சீர்வரிசை சீசன் வருது இல்லைங்களா, இந்த ஆவணி மாதத்தை முன்னிட்டு இந்த காம்போ ஆஃபர் பண்ணிடுவோம். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கல்யாண காம்போ செட் இப்போ என்னெல்லாம் வருதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காம்போ ஆஃபரில் நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய குத்து விளக்கு, சின்ன குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பிள்ளையார் மனை, பூஜை தட்டு, பெல்லு, ஆரத்தி, வத்தி ஸ்டாண்டு, பூஜை சொம்பு, தவளை சொம்பு, ஒரு பூ கூடை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 5 கிலோ சைஸில் ஒரு அண்டா, அண்டா மூடி, ஒரு பித்தளை பக்கெட்டு, போனி சட்டி, சர்வ சட்டி, ஒரு பித்தளையில் தவளை ஒன்று கொடுத்துட்றோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எவர் சில்வரில் ஒரு ஃபுல் செட் கொடுத்துட்றோம். ஒரு பெரிய அண்டா மூடி, அதுக்கப்புறம் அன்னக்கூடை, தேக்ஷா, அரிசி ட்ரம்மு, தவளை, கும்பகோணம் தவளை, டோப் செட்டு, படி செட்டு எல்லாமே கொடுத்துட்றோம். இட்லி குக்கர், இடியாப்ப குழல், என்னென்ன தேவை அனைத்து வகையான பாத்திரங்கள், குழம்பு பாத்திரங்கள், சாப்பாடு பாத்திரங்கள் எல்லாம் கொடுத்துட்றோம். அப்புறம் ஸ்பூன்லேயும் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான ஸ்பூன், ஃபோர்க் எல்லாமே கொடுத்துட்றோம். அப்புறம் tumbler, tea filter, coffee filter எல்லாமே கொடுத்துட்றோம். இந்த எவர் சில்வர் செட்டு வந்து இது வந்து 186 ஐட்டம் வருது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிச்சன் அப்ளைன்ஸில் ஒரு நான்ஸ்டிக் தவா, ஒரு பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ், ஒரு பட்டர்ஃப்ளை கிரைண்டர், ஒரு மிக்சி, ஒரு 5 லிட்டர் குக்கர், ஒரு அயன் பாக்ஸ், ஹாட் பாக்ஸ், ஒரு ஃப்ளாஸ்க். இது எல்லாமே இந்த திருமண சீர்வரிசையில் நீங்கள் என்னென்ன எடுப்பீங்களோ அதை நாங்கள் அப்படியே செட்டாக வச்சிருக்கிறோம். இது தனியாக எடுத்தீங்கன்னா இந்த செட்டு, இந்த பாத்திர ஐட்டம் மட்டுமே 70,000 வரும். பட் இந்த பேக்கேஜில் நாங்கள் இந்த பாத்திரம் எடுத்துகிட்டு வெறும் 45,000 தரோம். இந்த பாத்திர செட்டு கூட வேறு ஃபர்னிச்சர் ஐட்டம் என்னெல்லாம் தரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 6.25 சைஸில் இந்த மாதிரி 3 பேர் படுக்கிற மாதிரி ஒரு மரக்கட்டில் கொடுக்குறோம் 10 வருஷம் கேரண்டியோட. அது போக ஒரு 5 இன்ச்சில் ஃபோம் பெட் 2 வருஷம் கேரண்டியோட கொடுத்துட்றோம். 2 பில்லோ, 2 பில்லோ கவர், ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் செல்ஃபோட கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு ஃபுல் செல்ஃபில் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உட்காரதுக்கு ஒரு ஸ்டூல் ஒன்று கொடுத்துட்றோம். அது இல்லாமல் பெரிய ஸ்டீல் பீரோ, 6 அடி உயரத்தில் ஒரு ஸ்டீல் பீரோ ஃபுல் ஹெவியாக கொடுத்துட்றோம். பார்த்தீங்கன்னா டோர்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். இதில் வந்து கலர்ஸ் வந்து மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது. அதாவது வுட் ஃபினிஷ்லேயும் இருக்குது, பிளைன்லேயும் கிடைக்கும், மேட் ஃபினிஷ்லேயும் கிடைக்கும். 6 அடி உயரத்தில் ஒரு ஸ்டீல் பீரோ. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 180 ஃபில்டர் வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் 10 வருஷம் கேரண்டியோட கொடுக்குறோம். ஒரு ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி 1 இயர் கேரண்டியில் கொடுத்துட்றோம். ஒரு 7 kg semi automatic washing machine Voltas 5 years வாரண்டியோட கொடுக்குறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டன் ஏசி 10 வருஷம் கேரண்டியோட ஒரு 1.5 டன் ஏசி ஒன்று கொடுத்துட்றோம். 4 பிளாஸ்டிக் சேர். அது இல்லாமல் ஒரு உடன் சோஃபா 3 சீட். சப்போஸ் உடன் சோஃபா வேண்டாம்னா குஷன் சோஃபாலையும் 3 சீட் எடுத்துக்கலாம். ஒரு டீபாய். அதாவது இந்த அனைத்து வகையான பாத்திர ஐட்டங்கள், mixie, grinder, cooker, gas stove, iron box இல்லாமல் கட்டில், மெத்தை, bureau, dressing table, sofa, TV, fridge, washing machine, AC, 4 chair, teapoy, இது எல்லாமே சேர்த்து வெறும் 1,59,000க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியாக தரோம். இது வந்து தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்னாலும் நாங்கள் டெலிவரி தருவோம். சப்போஸ் இதில் வந்து ஏசி வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா 30,000 லெஸ் பண்ணிக்கலாம், 1,29,000 ரூபா. ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிதம்பரம், கடலூர் இந்த சைட்லாம் நிறைய மர பீரோ கேட்பாங்க. ஸ்டீல் பீரோ வேண்டாம், அது மாதிரி மர பீரோ எடுத்துக்கிறீங்கன்னா மர பீரோவில் நம்மகிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. மர பீரோவை மாற்றி எடுத்துக்கலாம். அந்த டிஃபரன்ஸ் அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும். இந்த ஆஃபர் வந்து ஜூலை 1லேருந்து செப்டம்பர் 31 வரைக்கும் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துன்னா இதில் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துட்றோம். WhatsAppல நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாலே ஒவ்வொரு ஆஃபரில் என்னென்ன பொருள் வருது லிஸ்ட்டோட கொடுத்துட்றோம். கடையோட லொக்கேஷன் அனுப்பிச்சிடுறோம். ப்ளஸ் இந்த வீடியோ கிளிப்ஸையும் அனுப்பிச்சிடுறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் நேரில் வர முடியாதவங்க வந்து ஆன்லைன்லேயே பார்த்து புக் பண்ணால் கூட வீடியோ காலில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும், வீட்டில் இறக்கிட்டு பேலன்ஸ் கொடுத்துருவோம். டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery தரோம். இந்த ஆஃபரை பார்த்து பயன்பெறுங்க.
ஆர்டர் பண்ணதுலேருந்து எவ்வளோ நல்லா டெலிவரி பண்ணுறீங்க sir?
இது கஸ்டமர் நீடை பொறுத்து. எங்களை பொறுத்தவரை எப்பவுமே ப்ராடக்ட் ரெடியாக வச்சிருக்கிறோம். இன்னைக்கு புக் பண்ணால் நாளைக்கே டெலிவரி.
Okay
ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் முன்னாடியே புக் பண்ணுவாங்க. மண்டபத்தில் இறக்க சொல்லுவாங்க. வீட்டில் இடம் இருக்காது, மண்டபத்தில் வைக்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு மண்டபத்தில் டேரெக்டாக டெலிவரி கொடுத்துருவோம்.
okay
சிலவங்க வந்து வீட்டுக்கே கொடுத்துடலாம்னு சொன்னால் ஒரு 3-4 நாள் முன்னாடியே கொடுத்துடலாம் வீட்டுக்கு.
okay okay okay.
எந்த லாங் டிஸ்டன்ஸ் எங்கே வேணாலும் நம்ம கொடுப்போம். டெலிவரி வந்து Free delivery தான். சொன்ன மாதிரி இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே செப்டம்பர் 31 வரைக்கும் எந்த சேஞ்ச் இருக்கா, இந்த ஆஃபர் கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்து.
எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸை WhatsApp மூலமாக அனுப்பிச்சி வைப்பாங்க. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். தென் வீடியோ கால் மூலமாகவும் இவங்க வந்து பொருட்களை வந்து காமிக்கிறதா சொல்லியிருக்காங்க. சென்னை அண்ட் சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ ஆஃபரும் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. Which means Bajaj finance மூலமாக உங்களுக்கு இஎம்ஐ அரேஞ்ச் பண்ணி தராங்க. தென் தமிழ்நாடு முழுக்க Free delivery இந்த காம்போ ஆஃபர்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு இருக்குங்க. ஃப்ரிட்ஜுக்கு 10 years warranty, washing machine 5 years warranty, கட்டிலுக்கெல்லாம் 10 வருஷம் வாரண்டின்னு சொல்லி நிறைய வாரண்டியும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Until then bye from Vignesh.